தமிழ் உறவுகள் அனைவருக்கும் வணக்கம். புரட்சி தமிழகம் பறையர் பேரவையுடைய தலைவராக இருக்கின்ற அண்ணன் ஏர்போர்ட் மூர்த்தியார் அவர்கள் மீது வந்து விடுதலை சிறுத்தை கட்சி சார்பாக தாக்குதல் நடத்தியிருக்கிறார்கள் அப்படிங்கிறத பார்க்க முடிந்தது. சென்னையில் உள்ள டிஜிபி அலுவலகத்துக்கு முன்பு இந்த சம்பவம் அப்படிங்கிறது இன்றைய தினம் சற்று நேரத்திற்கு முன்பு நடக்கிறதுங்க. மிகப்பெரிய ஒரு அதிர்வலையை ஏற்படுத்தி இருக்கிறது சென்னை போன்ற பகுதியில் அப்படிங்கிறத பார்க்கிறோம். ஸோ அவருடைய சட்டையெல்லாம் கிழிந்திருக்கிறது. அந்த காணொலியை பார்க்கும்போது நமக்கு நன்றாக தெரிகிறது. ஸோ இது மிகப்பெரிய ஒரு பூஸ்டப், அதாவது அவருக்கு இன்னுமே பல புதிய முகங்களுக்கு இவரை கொண்டு போய் சேர்ப்பதற்கு தான் இது அமையுமே தவிர ஒருபோதும் இது அவருக்கு பின்னடைவை ஏற்படுத்தாது அப்படிங்கிறது விடுதலை சிறுத்தை கட்சியுடைய அந்த பொறுப்பாளர்களுக்கு நம்ம சொல்ல விரும்புவது அதுதான். ஸோ இது இங்க மட்டுமே நடக்கலாங்க. இதற்கு முன்பு பெரம்பலூர் போன்ற பகுதியிலுமே ஒரு பொதுக்கூட்டம் நடத்துகிறார் பறையர் சமூக மக்களுக்கான ஒரு வாழ்வுரிமைக்காக. அங்கேயுமே இதே போன்ற தாக்குதல் நடத்துகிறார்கள். அங்கேயுமே இதே போன்ற கல்வீச்சுகள் நடந்தது அப்படிங்கிறத பார்க்கிறோம். ஆனால் தனிப்பட்ட அந்த நபர் மீது எந்த ஒரு தாக்குதலும் நடத்தல. அவர் தங்கியிருந்த விடுதிக்கு முன்பே போயிட்டு நின்று ஆர்ப்பாட்டங்கள் செய்து கொண்டிருந்தார்கள் அப்படிங்கிறத பார்க்கணும். ஸோ இந்த அளவுக்கு ஏன் இவ்வளவு வன்பத்தோடு சக சமூகத்தை சார்ந்த ஒரு நபர் மீது இருக்கிறார்கள் இவர்கள் அப்படின்னு சொல்லி யோசித்து பார்த்தீர்கள் அப்படின்னா அதுதான் இங்க பல கேள்விகளை நமக்கு உண்டாக்குது. குறிஞ்சாங்குளம் சம்பந்தப்பட்ட விடயங்களை இதுவரைக்குமே நான் திருமா அவர்கள் எந்த ஒரு பதிலுமே கொடுக்காமல் இருக்கிறார். யார் பாதிப்புகளை உண்டாக்கினாரோ அவர்களோடு கூட்டணி சேர்ந்து கொண்டு அவர்களோடு வந்து இணக்கமாக இருக்கிறார் அப்படிங்கிறது தான் நான் ஏர்போர்ட் மூர்த்தி அவர்கள் பல இடங்களில் பேசுவார். அதே போல வேங்கைவயல் சம்பந்தமான பல பிரச்சனைகள் வரும்பொழுது கூட ஏன் நான் திருமா அவர்கள் யாரும் எதுவுமே வாய் திறக்காமல் திமுகவுக்கு ஆதரவாக வந்து செயல்பட்டு கொண்டிருக்கிறார் அப்படிங்கிற கேள்வி எழுப்புவார். அதே போல தற்போதைய சூழல் துப்புரவு பணியாளர் போராட்டம் நடந்து கொண்டிருக்கிறது. அதற்கு இதுவரைக்குமே வாய் திறக்காத திருமா அவர்கள் திமுகவுக்கு ஆதரவாக முட்டுக் கொடுத்தார் அப்படிங்கிறது பல இடத்துல அம்பலப்படுத்தினார். இப்படி எண்ணற்ற விடயங்களை நம்ம சொல்லிக்கொண்டே போகலாம். ஸோ இதையெல்லாம் வந்து பறைய சமூக மக்களுக்கு மத்தியில வந்து பல விடயங்களை வந்து எடுத்து சொல்லி அதே போல நாம் தமிழராக ஒருங்கிணைய வேண்டும் அப்படிங்கிற ஒரு புரிதலை ஏற்படுத்தி வருகிறார். ஸோ தமிழ் தேசியம் தான் நமக்கான ஒரு விடிவெளியாக இருக்குமே தவிர தலித்தியம் நமக்கான ஒரு அடையாளமாக இருக்காது அப்படிங்கிறதே பல மேடைகளை முழங்கிய ஒரு நபராகவும் இருக்கிறார். ஆனால் சீமான் அவர்களும் பல மேடைகளை வந்து பகிர்ந்து கொண்டார் அப்படிங்கிறத நம்ம கவனிக்க முடிந்தது. இன்னும் குறிப்பாக சொல்லணும் அப்படின்னா நாம் தமிழர் கட்சி சார்பாக ஒரு தொகுதியில் ஒரு போட்டியிட வாய்ப்புகள் இருக்கிறது அப்படிங்கிற வரைக்குமே பல தகவல்கள் வந்து வெளியாகுச்சு. சமீபத்தில் பார்த்தீங்க அப்படின்னா பேரணியில கலந்து கொண்டார் நாம் தமிழ் கட்சியுடைய சாதிவாரி கணக்கெடுப்பும் பஞ்சமணியில மீட்பும் அப்படிங்கிற அந்த போராட்டத்தில் கூட பேசியிருப்பார் அப்படிங்கிறது கவனிச்சிருப்பீங்க. ஸோ எண்ணற்ற மேடைகள் நாம் தமிழ் கட்சியுடைய மேடைகளை பயணித்து இருந்த ஒரு நபர் தான் நாம் தமிழராக ஒருங்கிணை வேண்டும் அப்படிங்கிற ஒரு புரிதலோடு செயல்பட்டு வந்த ஒரு நபரை ஏன் இப்படி தனி மனித தாக்குதல் நடத்துகிறார்கள் அப்படிங்கிற ஒரு கேள்வியும் எழுப்புது. எனிவே எதுவாக இருந்தாலும் இது போன்ற தனி மனித தாக்குதலுமே கூட இவருக்கு ஒரு மிகப்பெரிய ஒரு பூஸ்டப்பாக தான் அமையுமே தவிர ஒருபோதும் இவருக்கு இது பின்னடைவை ஏற்படுத்தாது அப்படிங்கிறத முதல்ல அவர் உணர வேண்டும். இதையெல்லாம் குறித்து உங்களோட கருத்துக்கள் என்ன அப்படின்னு மறக்காம தெரிவிங்க. மீண்டும் ஒரு நல்ல காணொலி சந்திப்போம். சரியான கருத்தால் உலகை படைப்போம். நன்றி, வணக்கம்.